வணக்கங்க. இன்றைய வீடியோவில் எட்டாம் அதிபதி அவர் என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுப்பாரு, என்ன மாதிரியான பிரச்சனைகளை செய்வார் அப்படிங்கிறத தான் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பாவாதிபதியும் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்தின் வேலையை முழுமையாக செய்வார். எந்த கிரகத்துடன் சேர்ந்திருக்காங்களோ அந்த கிரகத்துக்கு தன் பாவாதிபதியினுடைய பலனை தருவார். இப்போ இன்றைய வீடியோவில் வந்து எட்டாம் அதிபதி என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்குறாரு அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னத்துக்கு எட்டாவது பாவம் அப்படின்னு சொல்றது கடகம். இப்போ இந்த இந்த அதிபதி யாருன்னா சந்திரன். இந்த சந்திரன் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்திற்கு அவமானங்களையும் வேதனைகளையும் துக்கங்களையும் தற்கொலை எண்ணங்களையும் விமர்சனங்களையும் கொடுத்துருவார். இதுதான் எட்டாம் அதிபதியினுடைய வேலை. அது சுபகிரகமாக இருந்தாலும் சரி, பாவகிரகமாக இருந்தாலும் சரி, அதிபதி கண்டிப்பாக வேதனைகளையும் துக்கங்களையும் தற்கொலை எண்ணங்களையும் விமர்சனங்களையும் நிச்சயமாக கொடுப்பார். இந்த சந்திரன் எந்த கிரகத்துடன் இணைகிறாரோ அந்த கிரகத்திற்கும் அவமானங்களையும் வேதனைகளையும் கொடுப்பார். இதுதான் எட்டாம் அதிபதி செய்யக்கூடிய வேலை. ஒருவேளை இந்த எட்டாம் பாவத்துல ஏதாவது ஒரு கோள் இருந்தால், நல்லா ஞாபகம் வச்சுங்க, பிளாஸ்டரிஸ் மெத்தேடில் இந்த எட்டாம் பாவத்திலிருந்து ஒன்பதாம் பாவத்துக்கு இந்த இடப்பட்ட இடங்கள்ல ஏதாவது ஒரு கோள் இருந்தால் இந்த எட்டாம் அதிபதி அப்படிங்கிறவர் ஐம்பது சதவீதம் பாதிப்பார். எட்டாம் பாவத்துக்குள்ள, எட்டாம் பாவம் ஆரம்பிச்சு எட்டாம் பாவம் முடிகிறதுக்குள்ள எந்த கோள்களுமே இல்லை அப்படின்னா அந்த எட்டாம் அதிபதி நூறு சதவீதம் கெடுதலை தர தயாரா இருக்காருன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு ஒரு தனுசு லக்கணம் ஜாதகம், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துல குரு, சிம்ம ராசியில குரு இருக்கு, தனுசு ராசியிலேயே சந்திரன் இருக்கு. இப்ப பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி லக்னத்துல, லக்னமும் சந்திரனை தொடுது, குருவும் சந்திரனை தொடுது. அப்ப ரெண்டு லக்னத்துக்கும் சந்திரனோட தொடர்பு இருக்கு. இது ஆண் ஜாதகம். ஜீவக்கோளான குருவுக்கு சந்திரன் தொடர்பு இருக்கு, லக்னாதிபதிக்கு சந்திரன் தொடர்பு இருக்கு. இந்த எட்டாம் அதிபதி லக்னத்துல இருந்தாலும் ரெண்டாம் பாவத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு பொருள் நிச்சயமாக தேடி வரும். அவங்களுக்கு பொருள் நிச்சயமாக தேடி வரும். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இந்த லக்னத்துல சந்திரன் தொடர்பு, குருவுக்கு சந்திரனுடைய தொடர்பு இருக்கனால ஜாதகர் பொருள் சம்பாதிச்சாலும் அவருக்கு வேற ஒரு பெண்ணுனால அவமானங்கள், சமூகத்துல ஒரு நல்ல பாரம்பரியமான குடும்பத்துல பிறந்திருக்காரு, ஒழுக்கமான ஒரு நபர். ஆனா சில பெண்கள் ரீதியான இவர் நல்லவராக இருந்தாலும் கூட இவருக்கு சில பேர்த்துக்கு செய்யக்கூடிய சர்வீஸ்னால இவருக்கு ஏகப்பட்ட விமர்சனங்களையும் ஏகப்பட்ட பாதிப்புகளையும் இந்த ஜாதகர் சந்திக்கிறாரு.
குரு சந்திரன் சேர்க்கை இருக்கிறதுனால. இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேம் தனுசு லக்னம், அவருக்கு வந்து குரு வந்து மேச ராசியில் இருக்கு. குரு வந்து மேச ராசியில் இருக்கு, சிம்ம ராசியில சந்திரன். இப்ப இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கு லக்னத்துடன் சந்திரன் தொடர்பு இருக்கு. அதே மாதிரி ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு சந்திரனுடைய தொடர்பு இருக்கு. அப்ப பார்த்தீங்கன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்துல லக்னத்துக்கு ஒன்பதுல குரு இருந்தாரு. குரு சந்திரன் தொடர்பு ஜாதகருக்கு விமர்சனம், தந்தையாருக்கும் விமர்சனங்களை கொடுத்தது. இந்த லக்னத்துக்கு அஞ்சாம் பாவத்துல குரு இருக்காரு. ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து லக்னத்தை தொடர்பு கொள்றாரு, அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குருவையும் தொடர்பு கொள்றாரு. அப்போ இவரும் மிகப்பெரிய கோடீஸ்வரர் தான். இவருக்கும் இந்த சந்திரன் எட்டாம் அதிபதி லக்னத்தை தொடர்பு கொள்றதுனால இந்த ஜாதகருக்கு நிறைய அவமானங்களையும் நிறைய வழக்குகளையும் நிறைய கோர்ட்டு பிரச்சனைகளையும் இவர் சந்திச்சார். குருக்கு சந்திரனுடைய தொடர்பு அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தொடர்பு இருக்கனால இவருடைய மூத்த பொண்ணு வேற ஒரு கம்யூனிட்டியில காதல் திருமணங்கள் பண்ணி அந்த பெண்ணுனால பயங்கர அவமானங்களை சந்திச்சார். அப்போ எட்டாம் பாவத்துல கோள்கள் இல்லை, ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறதுனால எட்டாம் அதிபதி நூறு சதவீதங்கள் இந்த ஜாதகருக்கு குழந்தையின் மூலியமாக வலி வேதனைகளையும், அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கோள் சொத்துக்கள் மூலியமாக, பாரம்பரிய சொத்துக்களின் மூலியமாக, வெளியூர்ல இன்வெஸ்ட் பண்ண சொத்துக்களின் மூலியமாக இந்த ஜாதகருக்கு பல வலி வேதனைகளை கொடுத்துருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்னொரு ஆர்எஸ்கோப்பு, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். இவர் வந்து விருச்சிக லக்னம், இங்கேயே சூரியன் இருப்பார். விருச்சிக லக்னம், விருச்சிகத்திலேயே சூரியன் இருப்பார். மிதுன ராசியில செவ்வாய், புதன் வந்து தனுசு ராசியில் இருப்பார். இந்த புதன் வந்து ஒன்னாம் பாவத்திலேயே இருப்பார். அப்ப இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் புதனோட தொடர்பு, செவ்வாய்க்கும் புதனோட தொடர்பு, லக்னத்துல புதனோட தொடர்பு இருக்கு. இந்த செவ்வாய் வந்து ஏழாம் பாவத்தில் இருப்பார், எட்டாம் பாவத்துல இல்லை. அப்ப இவருக்கு எட்டாம் பாவத்தின் கோள்கள் இல்லை. இப்ப சூரியனுக்கு ரெண்டாம் பாவத்துல எட்டாம் அதிபதியான புதன் சூரியன் சூரியன் போய் தொடர்பு கொள்றதுனால சூரியன் புதன் சேர்க்கை தந்தைக்கு நல்ல யோகங்கள்னு சொல்லுவோம். தந்தை புத்திசாலி, தந்தை நிறைய பேர்த்துக்கு அட்வைஸ் பண்ணுவார், தந்தை ஆலோசனை செய்வார், தந்தை வக்கீலாக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், இந்த மாதிரி புதனுடைய காரகத்துவங்களை நிறைய சொல்லுவோம். ஆனால் இவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா தொழிலால் ஏற்பட்ட நஷ்டத்தால், குடும்பத்தில் சப்போர்ட் இல்லாதனால நல்ல பிரில்லியண்டான திறமையான ஒரு நபர் ஒரு காலகட்டங்களில் சூசைட் பண்ணி இறந்துடுறார். அப்போ சூரியனுக்கு தந்தைங்கிற கா இந்த லக்னத்துக்கு சூரியன் அப்படிங்கிற தந்தைக்கான கிரகம் எட்டாம் அதிபதியுடன் சேருவதால் தந்தைக்கு தற்கொலை எண்ணங்களை தூண்டி மரணத்தை கொடுத்துட்டார். செவ்வாய்க்கு புதனுடைய தொடர்பு. இவருடைய சகோதரர் ஒருத்தர் இருக்காரு, நல்ல ஆன்மீக சிந்தனை உள்ள நபர். ஆனால் சமூகத்தில் யாருடையும் அவருடைய கேரக்டர் ஒத்து போகாது, ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இருப்பார். அப்போ அவர் வந்து யாருடையும் ஒத்து போவா ஒத்து போக மாட்டாருங்க, சண்டை பிடிப்பார், வாக்குவாதங்கள் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து இவருடைய சகோதரருக்கு இருக்குது. அப்போ அந்த இடத்துல செவ்வாய் புதனுக்கான காம்பினேஷன் கொடுத்துருக்கு. இந்த புதன் வந்து லக்னத்தில் இருக்கிறதுனால இந்த செவ்வாய் அப்படிங்கிற சகோதரினால சகோதரர்கள்னால இவருக்கு இன்னைக்கும் வலி வேதனைகள் துன்பங்களை நிறையா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கார். இவருக்கு முக்கியமான நேர நேரங்களில் அப்பாவுடைய கூட பிறந்தவங்க சகோதரனுடைய சப்போர்ட்டுகள் இன்னைக்கு வரைக்கும் இவருக்கு கிடைக்கிறதில்லை. அப்போ எட்டாம் அதிபதி எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்திற்கு வலி வேதனைகளை நிச்சயமாக கொடுத்துரும். அந்த பாவத்தின் மூலியமா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. ஒரு பெண்ணினுடைய ஜாதகம், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்னம், எட்டாம் அதிபதியும் லக்னாதிபதி ரெண்டு பேருமே சுக்கிரன். அந்த சுக்கிரன் எங்க இருக்கும் அப்படின்னா துலா லக்னம் அஞ்சாவது பாவம் மீன ராசியில ரெண்டு டிகிரி இருக்கும். சுக்கிரன் எங்க இருப்பார்? சுக்கிரன் வந்து இவங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து கும்பத்தில் இருக்கும், கன்னியில வந்து குரு இருக்கும். பாருங்க, எட்டாம் பாவத்துல இந்த ஜாதகருக்கு, இது ஒரு பெண்ணோட ஹாரோஸ்கோப்பு, எட்டாம் பாவத்துல சுக்கிரன் இல்லை, எட்டாம் அதிபதியான சுக்கிரன் அஞ்சாம் பாவத்தில் இருக்கார். அப்போ அஞ்சில் சுக்கிரன், புத்திரகாரகன் குருவும் சுக்கிரனுடன் சேர்க்க, குருக்கும் சுக்கிரன் தொடர்பு, ஐந்தாம் அதிபதியான குருவுக்கும் சுக்கிரன் தொடர்பு. அப்போ அஞ்சாம் பாவத்திலேயே சுக்கிரன் இருக்காரு, அஞ்சாம் அதிபதி குரு சுக்கிரனுடன் சேர்க்க, புத்தரகாரகன் சுக்கிரனுடன் சேர்க்க, மிகப்பெரிய வசதியான ஒரு குடும்பம். இவங்களோட இவங்களுக்கு ஒரே மகன். இவங்க கம்பெனியில ஒர்க் பண்ண ஒரு பெண்ணை அவர் திருமணம் பண்ணி குடும்பத்தை விட்டு வெளியில போயிடுறாரு. அப்ப எட்டாம் அதிபதி அஞ்சுல மகனுக்கு இவங்க மகனால் இவங்களுக்கு அவமானங்கள், மகனுடைய திருமணத்தில் அவமானங்கள், சுக்கிரனா இருக்கனால திருமணத்தில் அவமானங்கள். அஞ்சாம் அதிபதி தொடர்பு கொள்றதுனால காலப்புருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடு அஞ்சாவது வீடு காலப்புருஷனுக்கு பன்னெண்டாம் வர்றதுனால திருமணத்துக்கு பின்பு அவர் குடும்பத்தை விட்டு பன்னெண்டாம் பாவம் வெளியில ஏறிடுறாரு.
குருவுக்கு சுக்கிரனுடைய தொடர்பு இருக்கிறதுனால குழந்தைக்கு ஒரு அவமானத்தை கொடுத்துருது. செவ்வாய்க்கு சுக்கிரன் தொடர்பு இருக்கு, செவ்வாய்க்கு சுக்கிரன் தொடர்பு. இவங்க வாங்கின இடங்கள் எல்லாமே லீகல் ப்ராப்ளம் தான். இவங்க வந்து ஒரு அறுபது எழுபது இடத்துல இவங்களுக்கு லேண்ட் இருக்குதுன்னா ஒரு இருபது முப்பது இடத்துல கோர்ட்டு கேஸு, டாக்குமெண்ட் ப்ராப்ளம், சொத்துக்கள் பொதுவில் இருக்கிறது, இந்த மாதிரியான பாதிப்புகளை இவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்குதுன்னு அர்த்தம். லக்னத்துக்கு ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய்க்கு சுக்கிரனுடைய தொடர்பு இருக்கிறதுனால இவங்களுடைய கணவர் பையன் பிறந்தோடனேயே பிரிஞ்சு போயிடுறாரு. அப்போ ஏழாம் அதிபதி செவ்வாய்க்கு சுக்கிரன் தொடர்பு. நாம் என்ன சொல்லுவோம்? செவ்வாய் சுக்கிரனுடன் சம்பந்தப்பட்ட கணவர் வசதியானவர், அன்பானவர், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். ஆனால் அந்த செவ்வாய்க்கு எட்டாம் அதிபதியினுடைய தொடர்பு வரும் பொழுது அந்த கணவர் நல்லவராக இருந்தாலும் கூட இவங்களை கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் இவங்களுக்கு நிறையா சிரமங்களையும் வலி வேதனைகளையும் துக்கங்களையும் அவமானங்களையும் கணவன் மூலியமாக இவங்க சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வருது. அப்போ ஒரு சுபகிரகமாக இருந்தாலும் கூட எட்டாம் அதிபதி எந்த கிரகத்துடன் சேர்றாரோ அந்த கிரகத்திற்கு மிகப்பெரிய கொடுமையான பலன்களை தருவார். எட்டாம் அதிபதி எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்திற்கு நிம்மதியை தரமாட்டார். இதுதான் இந்த எட்டாம் அதிபதியுடைய வேலை. எட்டாம் அதிபதி ரெண்டுல இருந்ததுன்னா அடுத்தவங்களுடைய பணம் நம்மளுக்கு வரும்னு சொல்றோம், அது உண்மைதான். எந்த லக்கணமாக இருந்தாலும் எட்டாம் அதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருந்து திசைகள் நடத்தும் போது அந்த திசை சேர்க்கை நல்லா இருந்து, கிரக சேர்க்கை நல்லா இருந்தால் கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துரும். ஆனால் சம்பாதிச்சாலும் கூட இவங்க குடும்பங்கள் எதிர்காலத்தில் அந்த பணத்தை அடுத்த ஜெனரேஷனுக்கு கொடுக்காம இரண்டு அல்லது மூன்றாவது ஜெனரேஷன்லேயே இவர்கள் சம்பாதிச்ச பணங்கள் அழிந்து போவதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ எட்டாம் அதிபதி ஒரு யோகத்தை கொடுத்தாலும் கூட அது நிரந்தரமாக வம்சத்துக்கு நிலைக்காது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவாதிபதிகளையும் கிரக சேர்க்கைகளையும் பயன்படுத்தி மாதாந்திர வகுப்புகள் நம்ம எடுத்துட்ருக்கோம். ஒரு மாதாந்திர வகுப்பு என்பது அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை கொண்டது. மூன்றாவது மாதாந்திர வகுப்பு நடந்துட்டுருக்கு. ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கிறவங்க, ஜோதிடத்தில் விருப்பம் இருக்கிறவங்க அந்த வகுப்பில் கலந்து கொள்ளலாம். வணக்கம்.